அணிபுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான் முகணங்கிரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் ஆடியும் ஆண்டு பொருதுமே.
இந்த தீவட்டி தீப்பந்தம் பிடிச்சிருக்கிறவர் கொஞ்சம் தயவு பண்ணி உட்கார்ந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
பாலுக்கு பாலகன் வேண்டிய
தென்னிலா மலர்ந்த வேணியாய் உந்தன்.
மாலுக்கு சக்கரம் மண்ட தில்லை தன்னுள் ஆளிக்கும் மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு பொருதுமே. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையேயாக குணமுருந்த திருந்த சாத்துவிகமேயாக இந்துவால் சடையா நாடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெருங்கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்த கற்பனை கடந்த சோரி கருணையே உருவமாகி அற்புத கோல நீலி அருமறை சிரத்தின் மேலா சிற்பரவியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்றே பொற்புடம் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி.
கும்பத்திலே பூஜை செய்யப்பட்ட பேரூர் பட்டீஸ்வரநாதரினுடைய பேரருளை தற்போது பிம்பத்திலே இறைவனுக்கு முழுமையாக நிரப்பப்படுகிறது. வெளியில இருந்து நிறைய பேர் பாக்குறாங்க. அந்த பின்னாடி பக்கம் இருக்கிறவங்களுக்கு கலசம் தெரியலையா? கீழ இருந்து காவல்துறை அன்பர்கள் சொல்றாங்க, கொஞ்சம் அதை சொல்றாங்க, கொஞ்சம் அதை கொஞ்சம் மேல இருக்கிறவங்க கொஞ்சம் செவி மடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
மாமரை முனிவர் வாழ்க, முனிவர் வாழ்க. மரகத வள்ளியொடும் காவலி புலவர் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க. காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க. கோமனு நீதி வாழ்க.
மேல இருக்கிறவங்க எல்லாம் மைக்கா?
குவலயம் முழுதும் வாழ்க.
மேல அந்த மைக்ல கொஞ்சம் சொல்லுங்க சார், வாக்கி டாக்கில சொல்லுங்க சார்.
ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர் பிரம்மணோதிபதிர் பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம்.
மேல இருக்கிறத ஆடுதுங்களா?
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
மேல மேல கலசம் இருக்கிற விமானத்துல இருக்கிறது ஆடுது, சாரம் ஆடுது. காவல்துறை அன்பர்கள் கவனத்திற்கு, சாரம் ஆடுது சார்.
அகோரேப்யோ தகோரேப்யோ கோர கோரதரேப்யः
காதுல கேட்கல சார். அந்த சாரம் ஆடுதுங்களா சார்? சார் மேல விமானத்துல, மூலஸ்தான விமானத்துல சாரம் ஆடுது, கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க.
வாமதேவாத நமோ ஜேஷ்டாத நம சிரேஷ்டாத நமோ ருத்ராத நம கலவிகரணாத நமோ பலவிகரணாத நமோ பலாத நமோ சர்வபூததமனாத நமோ மனோன்மனாத நமः. ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः.
நமோ வஹ்கிரிகேப்யோ தேவானாகும் ஹிருதயேப்யோ நமோ விக்ஷீணகேப்யோ நம ஆனிர்ஹதேப்யோ நம ஆமீவத்கேப்யः. தேஷாகும் சஹஸ்ரயோஜனே வதல்வாணி தல்மசி தயானஸ்தனுவாசந்தமயா கிரிசந்தாபிஜாகசீः அஹீகிஸ்த சர்வான் ஜம்பயன் சர்வாஸ்தயாது தான்யः உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீய யாஸ்த தேஹஸ்தைஷவः பராத நமோ ஹிரண்யபாகவே ஹிரண்யவர்ணாய ஹிரண்யரூபாய ஹிரண்யபதயே பசுபதயே நமோ நமஹ. நமः பார்வதீபதயே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அன்பார்ந்த பக்த பெருமக்களே, எல்லாம் வல்ல பட்டி பெருமானுடைய திருவருள் துணையினாலே நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த இத்திருக்கோயிலின் மகா கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவானது இன்னும் சில மணித்துளிகளிலே நடைபெற உள்ளது. சிதக்னி குண்ட சம்பூதா தேவகாரிய சமுத்தியதா லலிதா சகஸ்ரநாமத்தில் கூறப்பட்டுள்ளபடி தேவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப அம்பாள் எப்படி அக்னியில் ஆவர்ப்பித்தாலோ அதே போல பக்த பெருமக்களாக்கிய நம் மனதில் உள்ள அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றும் பொருட்டு பட்டி பெருமான் இப்பொழுது இதிலே எழுந்தருள இருக்கிறார். அனைத்து ராஜகோபுரங்கள், அனைத்து விமானங்கள், ராஜகோபுரம் அனைத்திலும் சமகாலத்திலே மகா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. சுவாமி விமானத்திலே மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் பொழுது ராஜகோபுரம் மற்றும் அனைத்து விமானங்களுக்கும் சிவாச்சாரியா பெருமக்கள்
மேல அப்படியே உட்காருங்கய்யா.
ஐயா,
மகா கும்பாபிஷேகம் செய்யுமாறு நிர்வாகம் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சகல வாத்தியம்
தென்னாடுடைய சிவனே
சிவனே
பேரூர் பட்டீஸ்வரருக்கு, ஆதிபுரி நாதருக்கு
போற்றி, எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி,
திருக்கோயில் மணி அடிக்குமாறு,
போற்றி. என்
எல்லா
திருக்கோயில் மணி அடிக்குமாறு திருக்கோயில் பணியாளர்களை
நாட்டவருக்கும்
தென்னாடுடைய சிவனே போற்றி.
கேட்டுக்கொள்கிறோம். திருக்கோயில் பெரிய மணி அடிக்குமாறு திருக்கோயில் பணியாளர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
ஏகோ
இதோ பச்சை நிற கொடி அசைக்கப்பட இருக்கிறது.
துறையந்தாய் போற்றி.
எல்லாரும் எல்லா கோபுரத்திலையும் தயாரா இருங்க.
பச்சை கொடி காட்டப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தடங்கொண்டதோ தாமரை பொன்முடிதொன் மேல் குடங்கொண்டு அடியார் குளிநீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆத்த பரமன் இடங்கொண்டிருந்தான் இடைமருதீதோ. தடங்கொண்டதோ தாமரை பொன்முடிதன் மேல் குடங்கொண்டு அடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆத்த பரமன் இடங்கொண்டிருந்தான் இடைமருதீதோ. தடங்கொண்டதோ தாமரை பொன்முடிதல் மேல் குடங்கொண்டு அடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படம் கொண்டதோர் பாம்பரை ஆத்த பரமன் இடங்கொண்டிருந்தான் இடைமருதீதோ.
அஸ்வினோர் பைஹத்யேன தேஜசே பிரம்மவர்ச்சசாயாபிஷிஞ்சாமி.
பட்டீஸ்வர பெருமானுக்கு அரோகரா
இதோ பேரூர் பட்டீஸ்வரநாதருக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது.
பச்சை நாயகி உடனமர் பட்டி பெருமான் மலரடிகள் எந்நாட்டவர்க்கும்
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே
இறைவா போற்றி.
பேரூர் பட்டீஸ்வரருக்கு,
போற்றி, எந்நாட்டவர்க்கும்
அரோகரா.
ஆதிபுரி நாதருக்கு,
இறைவா போற்றி.
அரோஹரா
தடம் கொண்டதோர் தாமரை
பட்டிபுரி நாதருக்கு,
அரோஹரா
பொன்முடி மேல் குடம் கொண்டடியார்
வேணுபுரம் ஆண்டவனுக்கு,
அரோஹரா
குளிநீர் சுமந்து ஆட்ட
தவசித்திபுரம் ஈசனுக்கு,
அரோஹரா
படம் கொண்டதோர் பாம்பரை ஆத்த
மேலை சிதம்பர
அரோஹரா
பரமன் இடம்
நாயகனுக்கு.
அரோஹரா.
கொண்டிருந்தான் இடைமருதீரோ. தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி மேல் குடம் கொண்டடியார் குளிநீர் சுமந்து ஆட்ட படம் கொண்டதோர் பாம்பரையாத்த பரமன் இடம் கொண்டிருந்தான் இடைமருதீரோ.
படம்
தென்னாடுடைய சிவனே போற்றி,
சிற்றம்பலம் சிற்றம்பலம்.
என் நாட்டவர்க்கும் இறைவா
எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும்
போற்றி, தென்
ஏகாம்பத்துறையந்தாய்
பெம்மானே
பத்துரையந்தாய் போற்றி, ஆனோ
போற்றி,
பிரிவிலாடியாட்டிங்கு வாராத செல்வ வருவி
பெண்முருகானாய் போற்றி, காவாய்
காவாய் கனக திரளே
மந்திரமும் மந்திரமூர்த்தி
திரளே போற்றி,
போற்றி,
தீரா நோய் தீர்த்தருள வல்லான்
கையிலை மலையானே
மலையானே போற்றி
தன்னை
போற்றி
போற்றி,
திரிபுரங்கள் தீயல தென்சிலை கைகொண்ட போரானை புள்ளிருக்கு
காவாய் கனக திரளே போற்றி, கையிலை
கைலை
வேலூரானை
மலையானே
மலையானே போற்றி
போற்றாதே ஆற்றனால்
போற்றி போற்றி, தென்னா
போற்றி, அண்ணாமலையோ அல்லா போற்றி,
போக்கினேனே. புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால்
போற்றி, கல்லாலமுத கடலே போற்றி,
பராய்த்துறை மேவிய பரணே போற்றி,
போக்கினேனே. புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே.
சிராப்பள்ளி மேவி சிவனே போற்றி,
தெல் தில்லை மல்வினுள்ளாடி போற்றி,
வெற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய்
இன்றெனக்கு அறமுதமானாய் போற்றி,
ஈங்கோய் மலையோ எந்தாய் போற்றி.
போற்றி, ஓவாக சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாய் அங்கே அமர்ந்தாய் போற்றி,
பாங்கார் பழன தழலா போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி, காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
கைலை மலையானே போ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
திருச்சிற்றம்பலம். தரினும் தளரினும் எனதுரு
ஓம் நம சிவாய சிவாய நம
சிவ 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 சிவாய நம ஓம்.
தொடரினும் உனகல தொழுதெழுவேன்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
கடல் தனில் அமுதோடே கலந்த
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
நல்செய் மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே
ஓம் நம சிவாய சிவாய.
சிவ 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 சிவாய நம ஓம்.
அலைபுணல் ஆவடு துறையமர்ந்த இணைவுனை வேல்படை என்பரை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன இறையுனை அருந்தமிழ் மாலை வல்லார்.
சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம்.
மூகீபலசமாயுக்தம் நாகவல்லீதரைர்கிதம் கற்பூரஜ சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம்.
சுவாமிக்கு இப்போது நைவேத்தியமாகி தீபாராதனை ஆக இருக்குது. எல்லா விமானத்திலையும் தீபாராதனை ஆகும். பக்தகோடி மெய்யன்பர்கள் அங்கிருந்தே அந்த தீபாராதனையை எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தீரா பிணி தீர சீவா துமை ஞான ஊராட்சி.
ஓம் ந தத்ர சூர்யோ பாதி ந சந்திர தாரகம் நேமா வித்யுதோ தமேவ பாந்தமனுபாதி சர்வம் சகலவாத்தியம்
மாமரை
எந்நாட்டவர்க்கும்
தீபாராதனை நடைபெறுகிறது.
முனிவர் வாழ்க
இறைவா
தீபாராதனை
மரகத வள்ளியோடும் பாமணி புலவர் போற்றும் பட்டி நாயகனார் வாழ்க.
போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க.
போற்றி போற்றி. பட்டி பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
கோவனோ நீதி வாழ்க. குவலயம் முழுதும் வாழ்க.
திருவான் பட்டி உடையான் திருவடிகள் போற்றி போற்றி.
பட்டி பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. பச்சை நாயகி உடனமர் பட்டி பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
மாமரை முனிவர் வாழ்க.
அண்ணா ஒரு நிமிஷம்.
மரகத வள்ளியோடும் பாமணி புலவர் போற்றும் பட்டி நாயகனார் வாழ்.
அண்ணா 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். மேல இருக்கக்கூடிய அன்பர்களினுடைய கவனத்திற்கு காவல்துறை நமக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. எந்தெந்த பாக்ஸ்ல இருக்கிறீங்களோ அந்தந்த பாக்ஸுக்கு ஒரு எக்ஸிட் இருக்கு. அந்தந்த எக்ஸிட்ல பொறுமையா இறங்குங்க.